அடுத்ததாக ராமநாதபுரம் தொண்டியை சேர்ந்த எஸ் முகமது இஸ்மாயில் அவருடைய மகனார் மௌலவி முகமது நூரைன் பிகாம் அவர்கள் ஃபாரினில் இருப்பதனால் அவருடைய பட்டத்தை அவருடைய தகப்பனார் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய அளப்பெரும் அருளால் நிகழ்ச்சி துவாவோடு நிறைவேறுகிறது. அந்நூர் இஸ்லாமிய அரபிக் கல்லூரியின் அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் கல்லூரியின் நிர்வாகத்தின் சார்பாகவும் பேராசிரியரின் மாணவர்கள் சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். கடுமையான வெயில் காலத்திலே பெரும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஏதேனும் சிரமங்களும் அசௌகரியங்களும் ஏற்பட்டிருந்தால் அல்லாஹுக்காக மன்னித்து பொறுத்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் துவாவுக்கு பிறகு மஸ்ஜிதிலே ஜமாத் நடைபெறும். அனைவருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அனைவரும் இருந்து உணவருந்தி செல்லுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அந்நூர் இஸ்லாமிய கல்லூரியுடைய முதல்வர் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் எம் ஒய் ரஹமத்துல்லா ஃபாசில் பாக்கவி ஹசரத் அவர்கள் துவா ஓதி இவ்விழாவை நிறைவு செய்வார்கள்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا. رب زدنا علما، رب زدنا علما، رب زدنا علما. اللهم ارزقنا فهم النبيين وحفظ المرسلين وإلهام الملائكة المقربين برحمتك يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم. وصل وسلم على النبي سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. இப் இப் படம் ஒன்று இருபதுக்கு தொழுகை, தொழுகைக்கு பிறகு இங்கே பந்தலிலேயே விருந்துக்கு ஏற்பாடு செய்யப்படும். இங்கே வந்து சாப்பிட்டுக்கொள்ளும்.